வணக்கம் அன்பர்களுக்கு, இது Anisch Info. September முதல் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செப்டம்பர் முதல் அக்டோபர் வரை சுவிஸ் ஏர்லைன்ஸ் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூற்றை ரத்து செய்துள்ளது என்பதை உங்களை உங்களுக்கு தூர தூரத்து செல்லும் பயணங்கள், குறுகிய இடங்களுக்கு செல்லும் பயணங்களும் பாதிக்கப்பட்டுள்ளதாக இங்கே அறிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி அதுக்கான காரணம் என்ன என்பதையும் அவர்கள் கூறியிருந்தார்கள். அதாவது விமானிகள், விமான பயணிகளின் பற்றாக்குறை, விமானத்தில் வேலை செய்பவர்களின் பற்றாக்குறை, இப்படி ஏற்பட்ட பிரச்சனை காரணமாகவே இந்த ஆயிரத்தி நானூறாக இங்கே அறிவிக்கப்பட்டுள்ளது. மற்றும் இப்பொழுது நடந்து ஏப்ரல் மாதத்தில் இருந்து அக்டோபர் வரை கிட்டத்தட்ட ஒன்று தசம் அஞ்சு விதமான வினா விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக சுவிஸ் நியூஸ் ஒன்றிலே வந்ததை உங்களுக்கு நாங்கள் அறிவித்திருக்கிறோம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோ. மற்றும் சுவிஸ் அங்கீகாரத்துடன் வரும் செய்திகள் மற்றும் அரசியல், வர்த்தகம் இப்படியான சகல செய்திகளையும் எங்கள் Anisch Infoவில் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம்.